ஹல்லேலூயா. எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஆண்டவரே, ஜிஜு அனிஜா அவர்களுக்கு கொடுத்த இந்த அருமையான குழந்தை ஆண்டவரே இன்றைக்கு நாங்கள் உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த பிள்ளையை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, வேதம் சொல்லி இருக்கிறதான சகல நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் சுகத்தையும் பலத்தையும் நீடித்த ஆயுளையும் இந்த அருமையான குழந்தைக்கு கர்த்தர் கொடுத்து இந்த பிள்ளை தேசத்திலே சிறந்த பிள்ளையாக, ஆண்டவரே குடும்பத்திலே சிறந்த பிள்ளையாக, சபையிலே சிறந்த பிள்ளையாய் விளங்கத்தக்கதாக இந்த பிள்ளையை நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். ஜிஜு அனிஜாவுக்கு கொடுத்த இந்த அருமையான ஆண்டவரே பெண் குழந்தைக்கு ஜெசிகா என்ற பெயரிட்டு பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே பிரதிஷ்டை பண்ணுகிறேன். Thank you Jesus. நன்றி ஆண்டவரே. ஜெசிகாவை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனுடைய தயவுள்ள கரம் பிள்ளையோடு கூட இருக்கட்டும். ஞானத்தையும் கிருபையும் கொடுத்து இந்த பிள்ளை எல்லாவற்றிலும் சிறந்திருக்கும்படியாக கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த பிள்ளையை அருமையாய் உமக்கு வளர்த்து கொடுக்க கர்த்தர் இந்த பிள்ளைகளுக்கு ஞானத்தையும் கிருபையும் பொறுமையும் கொடுத்து ஆண்டவரே கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். குழந்தை மீண்டும் ஆசீர்வதித்து ஆண்டவரே உம்முடைய கரத்திலிருந்து பெற்றிருக்கிறோம். எப்படி நீர் சொன்னீரோ ஆண்டவரே, மோசேயுடைய ஆண்டவரே தாயாரிடத்தில் சொல்லப்பட்டது போல இந்த பிள்ளையை எனக்கு வளர்த்து கொடுத்துரு, நான் உங்களுக்கு சம் உனக்கு சம்பளம் தருகிறேன் என்று பார்வோனுடைய குமாரத்தி சொன்னது போல இந்த பிள்ளையை வளர்க்கிறதற்கான சம்பளத்தை தேவைகளை இந்த அருமையான பிள்ளைகளுக்கு கொடுத்து இவர்களை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஏற்ற வேளையிலே இந்த பிள்ளை உம்முடைய சமூகத்திலே நிறுத்தி உமக்காய் சாட்சியாய் நிறுத்தத்தக்கதாக கர்த்தர் இந்த பெற்றோருக்கு உதவி செய்யும், ஆசீர்வதியும். Jesus வின் மூலம் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென்.